தனுசு ராசி நபர்களுக்கு 2025 ஜூன் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை இது வந்து ஒரு சிறப்பான ஒரு மாதம் அப்படிங்கிற மாதிரி அமையும். எப்படின்னா, நிச்சயமாக தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை ராசிக்கு அவயோகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் மாதம் முழுக்கவே 5ஆம் பாவகத்தில் மேஷ வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிடுக்கு புடியான ஒரு சூழ்நிலை வந்து சுக்கிரனுக்கு வருது. அதுக்கு மட்டும் இல்லாமல் ராசிக்கு வேண்டப்படக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் 8ஆம் பாவத்திலிருந்து விலகி இதற்கு மேற்பட்டு 9ல் இருக்கக்கூடிய ஒரு நிலவரம். ஆக 12ஆம் இடத்தை பதியும் செவ்வாயாகி 9ல், 6 அவயோகி அப்படிங்கிற ஒரு கிரகமும் 5ல். ஆக எப்படியாக இருந்தாலும் இப்படி போனாலும் சரிதான், அப்படி வந்தாலும் சரிதான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஆக எப்படியாக இருந்தாலும் தனுசு ராசி நபர்களுக்கு பாதகம் இல்லை, ரெண்டாவது தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான். ஆக என்னென்ன விஷயங்கள்லாம் தப்பிக்கலாம், நல்லா இருக்கும், ஜாலியாக இருக்கும், சௌரியமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு சுக்கிரனோட விஷயத்தை எடுத்து பேசலாம். ஒரு கடன் பிரச்சனையை வந்து கொஞ்சம் சாதுரியமாக கொஞ்சம் எளிமையாக சமாளிக்கலாம். கடன் பிரச்சனை கொஞ்சம் சமாளித்து கட்ட முடியும். ஐயோ பணத்துக்கு என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோன்னு ஒரு படபடப்பு இருந்துச்சுன்னா அந்த படபடப்பு தேவையில்லை, எப்படியும் சரி பண்ணிடலாம். ஒரு ஆரோக்கிய ரீதியாக சில பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க அப்படின்னாக்கா அதுவும் அரெஸ்ட் ஆகிடும், அதுவும் ஓரளவுக்கு சௌரியமாயிடும். ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் 4ஆம் பாவகத்தில் சுக்கிரன் உச்சமாகி வக்கரமாகி குருவோட பரிவர்த்தனையாகி ஒரு ஆரோக்கிய ரீதியாக போட்டு படுத்தி எடுத்திருக்கோம் உங்களையெல்லாம். அதே மாதிரி தான் கடன் பிரச்சனைகளும். ஸோ ரெண்டில் ஒரு விஷயங்கள் அவரவர் சூழ்நிலைக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போது ரீசெண்ட் டேஸாக ஒரு 4-5 மாதமாக இது கடுமையாக இருக்கும். இப்போ அந்த பிரச்சனைலாம் அப்படியே டக்குன்னு அதாவது வெள்ளம் வடிஞ்ச மாதிரி இந்த சுக்கிரன் 5ல் வர்றதுனால கடன் பிரச்சனையும் ஒரு கண்ட்ரோலுக்கு கொடுத்துடலாம் அப்படிங்கிற அமைப்பு வந்துடும். அடுத்தது இந்த ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளும் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். சுக்கிரன் 6ஆம் அதிபதியாக இருந்து 11ஆம் இடத்தை பார்த்து 5ல் உட்காந்துருக்கிறதுனால செவ்வாயின் வீட்டில், அதான் மேஷ வீட்டுக்கு வரக்கூடிய கிரகங்கள் தனுசு ராசி நபர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பது விதி. அந்த அடிப்படையில் சில விஷயங்கள் கொஞ்சம் உங்களுடைய மைண்டுக்கு ஏற்ற மாதிரி நெகட்டிவான விஷயங்களோ இல்லை உங்கள் மைண்டுக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்கள் இல்லாமல் மாறுபாடான சில சம்பவங்கள், சூழ்நிலைகள், சில நபர்களுடைய நடவடிக்கை அப்படிலாம் இருந்துச்சுன்னா அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடனடியாக ரிசல்ட் வந்துடும். ஆகும் ஆகாது, இதுதான் இப்படி தான், அது அப்படி தான், வந்துடும் வராது அப்படிங்கிற இந்த இழுபறி பிரச்சனை இல்லாமல் சில விஷயங்கள் உடனடியாக சில சொல்யூஷன் தீர்வுகளுக்கு இந்த சுக்கிரன் ஒரு கண்ட்ரோலில் இருக்கிறனால கொண்டு வந்துடும். இன்னும் சொல்லப்போனால் பெண்கள் வழியில், நீங்கள் பெண்களாகவே இருந்தாலும் பெண்கள் வழியில் ஏதாச்சும் மனக்கசப்பு, டார்ச்சரு, பஞ்சாயத்து, இல்லை அவர்கள் வழியில் விரயம், சில சண்டை சச்சரவு இல்லை ஏமாற்றங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் கூட எல்லாமே உங்கள் பக்கம் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்துலையும் முடிவு தெரிஞ்சிடும். புரியுதுங்களா? ஸோ முடிவுகள் வந்துடும். அதுக்கு அடுத்ததாக சம்பள வேலையில் மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். சம்பள வேலைக்கு மாத சம்பளத்தை எதிர்பார்த்து போயிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி நபர்களுக்கு, குறிப்பாக பூராட நட்சத்திர நபர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சில மாற்றங்களை சம்பள வேலையை மையப்படுத்தி நீங்கள் சந்திக்கிற மாதிரி வரும். பலருக்கும் அது நல்ல மாற்றமாக இருக்கும், கெட்ட மாற்றமாக இருக்காது அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அடுத்ததாக செவ்வாய்க்கு வரலாம். செவ்வாய் 9ல். அப்போ செலவு, இப்போ இவ்வளோ நாள் வரைக்கும் ஒரு செலவு பண்ணியிருப்பீங்க, சின்ன செலவோ பெரிய செலவோ, தினசரி பாக்கெட் மணி செலவோ, இல்லை மாதத்தில் வாரத்தில் ஏதோ ஒரு பெரிய செலவோ, இந்த மாதிரி செலவு பண்ணி ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை, செலவு பண்ணி வேஸ்ட்டு தான், தண்ட செலவு. எல்லாம் செலவெல்லாம் எங்கே போணுச்சுன்னு தெரியல. பல செலவு, ஒரு செலவு மட்டும் இல்லை, 10-15 செலவு ஒன்றில் ஆரம்பித்து அப்படியே தொட்டு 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 ஒரு 4-5 செலவு அப்படிங்கிற மாதிரி இழுத்து விட்டுடுச்சு. நம்ம ஒன்று நினைக்க அது ஒரு செலவு தாறுமாறாக போயிடுச்சு. சின்ன செலவு தான், ஆனால் அது தேவையில்லாத செலவாக போயிடுச்சு. ஸோ செலவு ஒன்றும் புண்ணியம் இல்லை. இப்படிலாம் ஒரு புலம்பல்கள் இருக்கும் தனுசு ராசி நபர்களுக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 9ல் செவ்வாய் வரப்போகுது. அப்போ இதுக்கு மேற்பட்டு பண்ணக்கூடிய செலவுகள், லைஃப்பில் செலவு பண்ணாமல் ஒரு நாள் நகராது இல்லையா? எவரிடே ஏதோ ஒரு செலவு பண்ணி தானே பண்ணிகிட்டு இருப்போம். பெரிய செலவோ ஹோல்சேல் செலவோ ரீட்டைல் செலவோ ஏதோ ஒரு சின்ன செலவோ பெரிய செலவோ, இதுக்கு மேற்பட்டு பண்ணக்கூடிய செலவுகள் பிரயோஜனமாக இருக்கும். இதுதான் ஏற்கனவே சொன்னது. கடன் பிரச்சனையை சமாளிக்கிற வகையில் என்ன கடனை கொடுக்கறதுன்னு தெரியாமல் முடிச்சுட்டு உட்காந்துருப்பீங்க. இந்த கடனை கொடுக்குறதா அந்த கடனை கொடுக்குறதான்னு. அப்போ இதுக்கு மேற்பட்டு சரியான விதத்தில் ஒரு கடன் பிரச்சனை ஒன்று முடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி வரும். அடுத்து ஆரோக்கிய பிரச்சனை செலவு பண்ணி செலவு பண்ணி பார்த்து 10-15 டாக்டரை மாற்றின கதையெல்லாம் போயிருக்கோம். அப்போது ஒரே மருத்துவ செலவை எடுத்து அந்த விஷயத்தை முடிச்சிருவீங்க. இதை முன்னாடி பேசுனதான் அதோட தொடர்ச்சி ஜாயிண்டாக வருது அப்படின்னு வச்சுக்கிங்க. இதே மாதிரி தான் மற்ற செலவுகளும். ஒரு வீட்டு உபயோக செலவாக இருக்கலாம், மோட்டார் செலவாக இருக்கலாம், வாகன செலவாக இருக்கலாம். புரியுதுங்களா? ஒரு தவிர்க்க முடியாத ஒரு தினசரி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தோட செலவாக இருக்கலாம். இது மாதிரி எந்த செலவு பண்ணாலும் அது வந்து 1க்கு 4 திருப்பம் செலவெல்லாம் பார்த்தாச்சு அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையெல்லாம் ஒதுக்கப்பட போகுது அப்படிங்கிறத எடுத்துங்க. இதுக்கு மேற்பட்டு பண்ணக்கூடிய எந்த செலவுகளும் அது உங்களுக்கு ஒரு பிரயோஜனமான செலவாக இருக்கும். புரியுதுங்களா? பிரயோஜனமற்ற செலவாக இருக்காது, நல்ல செலவு அப்படிங்கிறது தான். ஸோ செவ்வாய் இந்த 9ல் வர்றதுனால ஒரு திருப்திகரமான சூழ்நிலை செவ்வாயினால் இதுக்கு மேற்பட்டு பிறக்கும். அதே சமயம் கொஞ்சம் திடீர் திடீர் நஷ்டங்கள்லாம் இதுக்கு மேற்பட்டு வராது. கொஞ்சம் உடம்பையும் மனசும் கொஞ்சம் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரியான நடவடிக்கையில் மாறும் அப்படிங்கிறத ஐடியா பண்ணிக்கலாம்.